அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஒரு மாதத்தினுடைய புனிதமான துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையுமே செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு வியாழக்கிழமையில செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒன்பது பிஸ்மில்லா திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வியாழக்கிழமை. ஏன்னா நம்ம எல்லோருமே ஆஷூராவை எதிர்பார்த்த வண்ணம் காத்துட்ருக்கோம். முதல்ல ஆஷூரானா என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அந்த நாளில் செய்யக்கூடிய அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இந்த சிறப்பு மிகுந்த வியாழக்கிழமையில நம்ம இந்த அமலை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்மி திக்கரை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டாலே அல்லாஹாலா உங்களுடைய துவாவை மறுக்கவே மாட்டான். ஏன்னா காண கிடைக்காத ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதி பாருங்க. இதை ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹாலா உங்களோட வாழ்க்கையில் நிறைய மேஜிக் மிராக்களை ஏற்படுத்துவான். சுபஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு அமலை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு நீங்கள் எல்லோருமே சொல்வீங்க. ஏன்னா இந்த பிஸ்மில்லாவுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. முதல்ல பிஸ்மில்லாவுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போது அல்லாஹுவுக்கு அழகிய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது இருக்குது அப்படின்னு அல்லாஹ்வே தனது திருக்குரான்ல சொல்கிறான். அதை கொண்டு துவா செய்யறது அப்படிங்கிறது சொர்க்கத்தை நமக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அமலாக இருக்குது. இன்னும் ஏராளமான வழிமுறைகள் சொர்க்கத்தை அடையிறதுக்கு இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு வழியாக இருக்குது. யார் அல்லாஹ்வினுடைய பெயரை அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்தவராக மரணம் செஞ்சு வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு நேராக சொர்க்கம் அப்படின்னு அல்லாஹாலாவே சொல்லிட்டான். இப்போது அல்லாஹாலாவிற்கு எத்தனை திருநாமங்கள் இருக்குது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது எல்லாமே தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் தான். ஆனால் அல்லாஹுக்கு மூவாயிரம் திருநாமங்கள் இருக்குதாம். அதில் ஆயிரம் மலக்குமார்கள் மட்டும் அறிவாங்களாம், மிச்சம் ஆயிரம் நபிமார்கள் மட்டும் அறிவாங்களாம். மிச்சம் ஆயிரத்தை அல்லாஹால இப்படி பிரிக்கிறான். முந்நூறு பெயர்கள் தௌராத் வேதத்திலையும், முந்நூறு பெயர்கள் இஞ்சில் வேதத்திலையும், முந்நூறு பெயர்கள் ஜபூர் வேதத்திலும், இன்னும் தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் தான் நம்முடைய திருக்குரான்லையும் அல்லாஹால சொல்கிறான். மிச்சம் ஒன்றே ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஒரு பெயரை அல்லாஹாலா மறைமுகமாக வச்சுருக்கானாம், யாருக்குமே தெரியாதாம். ஆனால் இந்த மூவாயிரம் திருநாமங்களையும் சேர்த்து நம்ம சொல்லிய நன்மை நமக்கு கிடைக்கணும். இந்த மூவாயிரத்தையும் அல்லாஹ் தாலா மறைச்சு வச்சிருக்கான் இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம அல்லாஹுவை அழைக்கணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா திருக்குரான்ல முதல் சூறாவிலேயே முதல் வசனத்திலேயே நமக்கு அதை அந்த ரகசியத்தை சொல்லிட்டான். அது என்ன அப்படின்னா அதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமை சொன்னோம் அப்படின்னா மூவாயிரம் திருநாமங்களையும் ஓதி முடிச்ச நன்மை நமக்கு கிடைக்குதாம். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட உன்னதமான ஒரு விஷயத்த ரசூல்லாவினுடைய உம்மத்துக்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு பாருங்க. மேலும் இந்த வசனத்தை அல்லாஹ் தாலா யாருக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னா நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்குள்ள மூவாயிரம் திருநாமங்கள் உள்ளடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு அதில் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்கிறானா. இப்போது அதனால தான் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம பண்ணும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லணும். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிஸ்மில்லா மட்டும் சொல்லி பாதியோடு முடிச்சிருவோம். அப்படி முடிக்கக்கூடாது. முழுமையாக நம்ம சொன்னோம் அப்படின்னா ஒவ்வொரு காரியத்திலையும் அல்லாஹ் தாலா பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நமக்கு கொடுக்குறான். அதனால தான் ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, வீட்டுக்குள்ளே நுழையும் போதும் சலாம் சொல்லுங்க, பிஸ்மில்லா சொல்லுங்க, வாகனத்தில் ஏறும் போதும் பிஸ்மில்லா சொல்லுங்க, இன்னும் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பிஸ்மில்லா சொல்லுங்க, இன்னும் ஆடை அணியும் போதும் பிஸ்மில்லா சொல்லுங்க. எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதில் நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்கன்னு சொல்கிறாங்க. வெறும் பிஸ்மில்லா சொல்லக்கூடாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த காரியம் நமக்கு சிறப்பாக நடக்கும். அதில் ஷைத்தானுடைய தலையீடு இருக்கவே இருக்காது. எந்த விதமான தீங்கும் கஷ்டமும் கவலையும் நமக்கு வந்து சேராது. இன்றைக்கு நம்ம எல்லோருமே கவலைகளில் மாட்டிட்டு தவிக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா நம்ம எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்றது கிடையாது. அதனால தான் ஷைத்தான் உள்ள வர்றான், நமக்கு தீங்கு தரக்கூடிய விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில நடத்திட்டு போயிட்டே இருக்கிறான். எனவே எல்லா காரியங்கள்லையும் நம்ம இந்த பிஸ்மில்லாவை சொல்ல ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா வானவர்களை கொண்டு பரக்கத்தை பொழியறான், ரஹ்மத்தும் வெற்றியும் உதவியும் நமக்கு இறங்குது. இப்போ இந்த பிஸ்மில்லாவில் ஏராளமான பிஸ்மில்லா துவாக்கள் திக்ருகள் இருக்குது. அதில் நம்ம இன்றைக்கு ஒன்பது விதமான பிஸ்மில்லாவை பார்க்க போகிறோம். நான் திரும்பவும் சொல்கிறேங்க, இதில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்மில்லா திக்கரை நீங்கள் முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை வச்சாலும் அந்த நிமிடம் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் பதில் தருவான். அப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பிஸ்மில்லாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ்.
இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு எல்லோருமே இந்த பிஸ்மில்லாவை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை, உங்களுடைய லட்சிய கனவுகளை நீங்கள் முன்வைங்க. பெரிய தேவைக்காக நீங்கள் ஓதுங்க. இந்த நாளின் பரக்கத் கொண்டு, இந்த வியாழக்கிழமையினுடைய பரக்கத், இந்த மாதத்தினுடைய பரக்கத், இன்னும் இந்த பிஸ்மில்லாவினுடைய பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய காரியங்களையுமே நமக்கு விரைவாக நடத்தி தருவான். நம்ம அனைவருடைய ஹாஜத்தும் கபூலாகும். இப்போ அந்த பிஸ்மில்லாவை பார்க்கலாம். முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹில் ஆலமீன், பிஸ்மில்லாஹில் அர்ஷில் அலீம், பிஸ்மில்லாஹில் கஃபூரிர் ரஹீம், பிஸ்மில்லாஹில் ஜலாலி மலிக்கில் குத்தூஸ், பிஸ்மில்லாஹில் ஜிப்ராயீல், பிஸ்மில்லாஹில் மீகாயில், பிஸ்மில்லாஹில் இஸ்ராஃபீல், பிஸ்மில்லாஹில் இஸ்ராயீல் வல் மலாயிகத முகர்ரப வலஹும் வல்லாஹு ரப்புல் ஆலமீன பிரஹ்மதிக்க யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனான, கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனான அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, சர்வ உலகங்களின் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, மகத்தான அர்ஷுடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, கிருபையாளனான மன்னிக்கக்கூடியவனான அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, மகத்துவமான இன்னும் பரிசுத்த அரசனான அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, ஜிப்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, மீகாயில் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, இஸ்ராஃபீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, இஸ்ராயீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, என்னும் மலாய்க்கத்துமார்கள் அனைவருடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் கேட்கிறேன். சர்வ உலக ரப்பே அல்லாஹ்வே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னிடமே வேண்டுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு அர்த்தம் பொருந்திய ஒரு பிஸ்மில்லா பாருங்க. இந்த ஒரு ஒன்பது பிஸ்மில்லாவையும் இன்று மக்ரீபுக்கு பிறகு எப்படியாவது நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய ஆசைகள், பெரிய பெரிய ஆசைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா, இன்னும் நடக்காத தேவைகள் இருந்தது அப்படின்னா இதை முன்னிட்டு கேட்டு பாருங்கள். ஏன்னா பிஸ்மில்லா சொல்லிட்டாலே அந்த இடத்துல நமக்கு பரக்கத் தொடங்கிடுது. கண்டிப்பாக அதில் ஷைத்தானுடைய தலையீடு இருக்காது. கண்டிப்பாக அதில் ரஹ்மத்தும் இன்னும் அல்லாஹ்வினுடைய கருணையும் நமக்கு நிறைஞ்சிருக்கும். எனவே அப்படிப்பட்ட பிஸ்மில்லாவை சொல்லி இதை ஆரம்பிக்கிறோம். இதை வச்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா மறுக்க மாட்டான். இதை எல்லோருமே இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் நீங்கள் செய்யுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் இதை ஓதி முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்களுடைய துவாவில் மறக்காமல் என்னையும் சேர்த்துக்கோங்க.
யாரெல்லாம் என்கிட்ட துவா செய்ய சொல்லி கேட்டிருக்கீங்களோ அத்தனை பேருக்காகவும் நான் துவா கேட்டுட்ருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் கட்டாயம் என்னையும் உங்களோட துவாவில் சேர்த்துக்கோங்க. எனவே இந்த சிறப்பு மிகுந்த ஒன்பது பிஸ்மில்லாவையும் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.